Hi friends, welcome to my channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பருப்பு உருண்டை குழம்பு தாங்க செய்ய போறோம். இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, வெள்ளை சாதத்துக்கும் ரொம்பவுமே அட்டகாசமா இருக்குங்க. நம்ம சண்டே ஆனா சிக்கன் மட்டன் எடுத்து செஞ்சு சாப்பிடுவோம். அது இல்லாம இது போல நம்ம வந்து பருப்பு உருண்டை குழம்பு வந்து வச்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவுமே அட்டகாசமா இருக்குங்க. டேஸ்டும் சரி மனமும் சரி ரொம்பவுமே சூப்பரா இருக்குங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நான் வந்து இன்னைக்கு அரை டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பும் அரை டம்ளர் அளவுக்கு வந்து கடலை பருப்பும் எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சிருக்கிறேங்க. ஊற வச்சதை வந்து நல்லா வடிகட்டிட்டு நம்ம வந்து மிக்சி ஜார்ல சேர்த்துக்கலாங்க. இப்போ மிக்சி ஜார்ல சேர்த்ததுக்கு அப்புறம் இதுலயே வந்து கொஞ்சமா நம்ம வந்து இஞ்சி வந்து சேர்த்துக்கங்க. இது போல குட்டி குட்டியா நறுக்கிட்டு சேர்த்துக்கங்க. காரத்துக்கு வந்து ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கங்க. இப்ப இதுலயே வந்து பூண்டு வந்து கொஞ்சமா இதுல சேர்த்துக்கங்க. அது பொடியா கட் பண்ணியிருக்கிற அதையும் இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது வந்து கொஞ்சம் கொரகொரப்பாவே அரைச்சு எடுத்துக்கங்க. ரொம்பவும் நல்லா நைஸா அரைச்சிட வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பா இருந்தா போதும். பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்ப இது வந்து ஒரு தட்டுக்கு மாத்திரலாங்க. மாத்திட்டு இதுல வந்து நம்ம வந்து உருண்டை பிடிக்க போறோங்க. இதுக்கு வந்து கொஞ்சமா நம்ம வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பொடியா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கங்க. இப்ப இதுலயே வந்து பொடியா கட் பண்ணி வச்ச தேங்காய் வந்து சேர்த்துக்கங்க. தேங்காய் சேர்க்கறங்காட்டி கொஞ்சம் கடிச்சு சாப்பிட்றப்ப ரொம்பவுமே டேஸ்ட் வந்து அட்டகாசமா இருக்கும். இதுல வந்து கொத்தமல்லி இலைகள் வந்து கொஞ்சமா சேர்த்துக்கங்க. கருவேப்பிலை வந்து இப்படி ஒண்ணும் பாத்தீங்கன்னா கிள்ளிட்டு கருவேப்பிலையை சேர்த்துக்கங்க. இது கொஞ்சம் நல்லா மணத்தை கொடுக்கும். இப்ப பாருங்க, நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். பிசைஞ்சு கொடுத்துட்டு சின்ன சின்ன பாலா நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம உருண்டை பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து உருண்டை பிடிச்சிக்கங்க. அப்பதான் உருண்டை வந்து உடையாம வரும் நம்மளுக்கு. இப்ப பாருங்க, இந்த அளவுக்கு மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்ப இதே போல மீதி இருக்கிற மாவுகளை எல்லாமே நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு கொஞ்சம் டைட்டா இருந்ததுன்னா நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு உடையாம வரும் அப்படியே. இப்ப பாருங்க, நம்ம எல்லாமே உருட்டி வச்சாச்சு. உருட்டி வச்சதை வந்து ஆயில் சூடானதுமே நம்ம வந்து எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டதுக்கு அப்புறம் உடனே திருப்பாதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு சிம்ல வச்சுக்கோங்க. சிம்ல வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு அப்புறம் பரட்டி விடுங்க. அப்பதான் நம்மளுக்கு வந்து இந்த பக்கம் ஃபுல்லா வெந்ததுக்கு அப்புறம் நம்ம திருப்பினோம்னா நம்மளுக்கு வந்து பால் வந்து அப்படியே உடையாம வரும். இப்ப பாருங்க, நம்ம எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு அப்புறம் ஒண்ணு ஒன்னா திருப்பி விடுறோம் பாருங்க. இந்த பக்கம் கலர் சேஞ்ச் ஆனதுமே அதுக்கப்புறம் திருப்பி விட்டோம்னா நம்மளுக்கு வந்து அப்படியே முழு பாலா கிடைக்குங்க, கொஞ்சம் கூட உடையாது. இப்ப பாருங்க, இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுமே நம்ம திருப்பிக்கலாம். இந்த பருப்பு உருண்டை குழம்பு வந்து சப்பாத்திக்கு வந்து ரொம்பவுமே அட்டகாசமா இருக்குங்க. அதை விட வெள்ளை சாதத்துக்கு சொல்லவே வேண்டியது இல்லைங்க, வேற லெவலா இருக்கும். இப்ப பாருங்க, பால் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்ப இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு இன்னொரு பேட்சும் இருக்குது, அதையும் நான் போட்டுறேன் பாருங்க. இந்த அளவுக்கு எல்லாமே ஈவனா எல்லாம் ஒரே அளவுக்கு உருண்டைகளா இருக்கணுங்க. அப்பதான் நம்ம குழம்புலையும் வேகிறப்ப கரெக்டா வரும். இப்ப இதுல வந்து ஓரளவுக்கு வெந்ததுமே உள் பக்கம் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா நம்ம வந்து பாலா உருட்டி எடுத்திருக்கிறோம். அதனால வந்து குழம்புல போட்டு கொஞ்ச நேரம் வேக வைக்கிறங்கிறப்ப கரெக்டா வரும். இப்ப பாருங்க, இதுவும் நல்லா கலர் மாறி வந்துருச்சு. இப்ப இதையும் எண்ணெயில இருந்து வடிகட்டி எடுத்துடலாம். இப்ப இன்னொரு பக்கம் கடாயில வந்து கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கலாங்க.
சேர்த்ததுக்கு அப்புறம் இப்ப வந்து மல்லி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. சீரகம், சோம்பு, மிளகு இது எல்லாமே அரை அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது எல்லாமே மிதமான தீயில நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுபடட்டுங்க. கொஞ்சம் வேகமா வச்சீங்கன்னா சீக்கிரம் வந்து போட்டிருக்கிறது எல்லாமே தீஞ்சு போயிடும். அதனால மிதமான தீ வச்சு இந்த வாசனை பொருட்கள் எல்லாமே வறுத்துக்கலாங்க. ஒரு மூணு பெரிய வெங்காயம் வந்து ஒரு அளவுக்கு கட் பண்ணி வச்சிருக்கிறேங்க, கொஞ்சம் பெருசு பெருசாவே அதையும் இதுல சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது வந்து ரொம்பவுமே வதங்கணுங்கிறது இல்லைங்க. அந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த பதம் வதங்கினாலே போதும். இப்ப பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதுலயே வந்து ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சிருக்கிறேங்க, அதையும் இதுலயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. பரட்டி விட்டுட்டு இது ஓரளவுக்கு வந்து மசிஞ்சாலே போதுங்க. நம்ம வந்து இது கூட வந்து கொஞ்சம் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் வந்து நம்ம வந்து நல்லா துருவி வச்சுக்கலாங்க. துருவி வச்சுட்டு அது லாஸ்டா வந்து இது நல்லா ஆறி வந்ததுக்கு அப்புறம் நம்ம சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சு எடுத்துக்கலாங்க. ஆஃப் ஆஃப் பண்ணிட்டு ஃபேன் காத்து கீழே வச்சீங்கன்னா நல்லா ஆறிடும். இப்ப இதுல வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு இதை வந்து நல்ல ஒரு பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கொரகொரப்பா வேண்டாம், நல்ல ஒரு பேஸ்டா இருக்கட்டும். இப்ப இதை அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. இப்ப இன்னொரு பக்கம் கடாயில வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு மேல எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தாராளமாவே விட்டுக்கோங்க. இப்ப இதுல வந்து ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். மூணு கிராம்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு பிரிஞ்சி இலை மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு வந்து நம்ம வந்து இஞ்சியும் பூண்டும் வந்து கொஞ்சம் அதிகமாவே சேர்க்கணுங்க. குட்டி குட்டியா நான் வந்து இஞ்சியை வந்து பொடியா கட் பண்ணி வச்சிருக்கிறேங்க. அதை வந்து இந்த எண்ணெயில சேர்த்துக்கலாங்க. இந்த எண்ணெயில வதங்குறப்ப இது வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவுமே அட்டகாசமா இருக்கும். இப்போ ஓரளவுக்கு வதங்கினதுமே பூண்டு வந்து அதே அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பொடியா கட் பண்ணி வச்சு பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து பொடியா கட் பண்ணி இருக்கிறேங்க. எந்த அளவுக்கு லேசா இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப இந்த அளவுக்கு சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா பச்சை வாசனை போற அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். நான் வந்து முதல்லயே பச்சை மிளகாய் சேர்க்கல, இப்பதாங்க சேர்த்துக்க போறேன். ஏன்னா பச்சை மிளகாய் விதை வந்து வெடிக்கும். அதனால வந்து வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுமே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இது போல நாலு மிளகாய் வந்து கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இப்ப இது வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டு இதோட பச்சை வாசனை எல்லாமே போயிடணும். இப்போ ஓரளவுக்கு வந்து வதங்கிருச்சுங்க. சண்டே வேணா இந்த குழம்பு வந்து வச்சு பாருங்க, ரொம்பவுமே அட்டகாசமா இருக்கும். டேஸ்டும் சரி, வித்தியாசமா நம்ம வந்து செஞ்சு கொடுக்கறப்ப ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. ரெண்டு தக்காளி பழம் வந்து பொடியா கட் பண்ணி வச்சிருக்கிறேனுங்க, அதையும் இதுல சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது போல நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த தக்காளி வந்து நல்லா ஜூஸியா வரணுங்க. அதனால வந்து நல்லா பரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. நமக்கு வந்து தக்காளி வந்து சீக்கிரம் வந்து மசிஞ்சிரும். மசியறதுக்காக கொஞ்சமா நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேனுங்க. நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வந்து பருப்பு உருண்டைக்கு வந்து கொஞ்சமா உப்பு சேர்த்துட்டோம். அதனால வந்து பார்த்துட்டு கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. தேவைன்னா கூட சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமா சேர்த்துக்க வேண்டாம். இப்ப இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்ப வந்து உப்பு சேர்த்தங்காட்டி சீக்கிரம் மசிஞ்சு வந்துடும். இதுல வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க.
தனி மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளவு விருப்பமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. இப்ப இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் தீ வந்து கொஞ்சம் சிம் பண்ணிக்கிங்க. ரொம்ப வச்சீங்கன்னா சீக்கிரம் வந்து கரிஞ்சு போயிடும். அது வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. இப்ப பாருங்க, இந்த அளவுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறம் நம்ம வந்து அரைச்சு வச்சோம் பாத்தீங்களா, அதை வந்து இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சமா உங்களுக்கு தண்ணி எவ்வளவு விருப்பமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கொதி வரணுங்க. நல்லா சேர்த்துருக்கிற மசாலா பொருள்களோட பச்சை வாசனை போக நல்லா சல சலன்னு கொதி வரணுங்க. அப்பதான் நம்மளுக்கு வந்து பருப்பு உருண்டையை உள்ள நம்ம வந்து சேர்க்க முடியும். இப்ப பாருங்க, நல்லா கலந்து விட்டாச்சு. இப்ப இது வந்து நல்லா கொதி வர ஆரம்பிக்கட்டும். இப்ப பாருங்க, ஓரளவுக்கு வந்து கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இன்னும் பத்தாது, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல இருக்கட்டும். நல்லா கொதி வர ஆரம்பிக்கட்டுங்க. இப்ப பாருங்க, நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப வந்து நம்ம வந்து பருப்பு உருண்டை வந்து நம்ம வந்து எண்ணெயில பொரிச்சு எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துக்கலாங்க. இது போல நம்ம ஒன்னொன்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருந்தாலே போதும். ஏற்கனவே நம்ம வந்து எண்ணெயில வந்து நல்லா வெந்துருச்சு. இப்ப நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறம் கொத்தமல்லி இலைகளை வந்து பொடியா கட் பண்ணிட்டு மேல தூவி இறக்கிடலாங்க. அவ்வளவுதாங்க. சண்டேவான இந்த மாதிரி ஒரு உருண்டை குழம்பு வந்து வச்சு சாப்பிட்டு பாருங்க. ரொம்பவுமே டேஸ்ட் வந்து அட்டகாசமா இருக்குங்க. இதே போல நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கிங்க. மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. Thank you.